வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய நாலாவது வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமையும் கூட. மனிதனாக பிறந்த எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெறத்துக்கும் சரி இழக்கிறதுக்கும் சரி நிறையவே இருக்குது. பல இழப்புகளை நம்ம கண்டிப்பாக சந்திச்சிருப்போம். ஒரு சில இழப்புகளில் பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ரொம்ப பாதிச்சிருப்போம். அந்த மாதிரி இழப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்து எந்த முயற்சியுமே எடுக்காமல் அப்படியே அதே இடத்துல நிற்க வச்சிரும். இதையும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா செல்வம், உறவு, உடல் நலம் இதெல்லாம் நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம மீண்டு வர்றது அப்படிங்கிறது அவ்வளோ ஒரு சாதாரணமான விஷயம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அது மாதிரி நம்ம இழந்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம மீட்டு கொண்டுட்டு வர்றதுக்கான ஒரு அற்புதமான வழிபாடு தான் இந்த வழிபாடு. இந்த வழிபாடை நீங்கள் நாளை தினம் வரக்கூடிய இந்த தை வெள்ளியில செய்யறது நல்லது. நாளைக்கு தான் தை மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளி அப்படிங்கிறதுனால நீங்கள் நாளை தினம் இந்த வழிபாடை செஞ்சுக்கோங்க. அந்த வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து பதிவை பாருங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நம்மளுடைய பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஆசீர்வாதம் பண்றப்ப 16 வகையான செல்வங்களை பெறணும் அப்படின்னு சொல்லி தான் ஆசீர்வாதம் செய்வாங்க. அந்த 16 வகையான செல்வங்களையும் பார்த்தீங்கன்னா நம்ம பெறத்துக்கு நமக்கு அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருள் அப்படிங்கிறது பரிபூரணமாக கிடைக்கணும். இந்த 16 செல்வங்கள்ல ஏதாவது ஒன்று நம்ம இழந்திருக்கோம் அப்படின்னாலும் படிப்படியாக எல்லாத்தையும் நம்ம இழக்கக்கூடிய நிலைமை அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 16 செல்வங்கள்ல ஒரு செல்வத்தை நம்ம இழந்தோம் அப்படின்னா கூட அஷ்டலக்ஷ்மிகளுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. இந்த நிலையில இருந்து நம்ம வெளிவரத்துக்காக செய்யக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. பொதுவாகவே மகாலட்சுமியோட பரிபூரணமான அருளை பெறத்துக்கு நம்ம பலவிதமான பொருட்கள் பத்தி பார்த்திருக்கோம். மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் பத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை பாருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் தரேன், மேலே இருக்க ஐ கார்ட்லையும் தரேன். அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதில் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய எல்லா பொருட்களுமே அதில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களை நம்ம வீட்டில் வைக்கிறது மூலயமா மகாலட்சுமியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்க முடியும். அதில் முக்கியமாக கருதப்படுறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய், நெல்லி மரம். இதெல்லாம் யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமியோட அருள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நெல்லிக்காய் மரம் வைக்க முடியலை அப்படின்னா வீட்டில் நெல்லிக்காய் எப்போதுமே இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கி வச்சுக்கோங்க. அந்த நெல்லிக்காயை வச்சு தீபம் ஏற்றும் முறையை இப்போ நம்ம பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கண்டிப்பான முறையில் வீட்டில் விளக்கேற்றி தெய்வ வழிபாடு செய்யணும். அது மாதிரி வீட்டில் விளக்கேற்றுறப்ப நெல்லிக்காயை பயன்படுத்தி விளக்கேற்றுறது மூலியமா அஷ்டலட்சுமிகளுடைய அருள் அப்படிங்கிறது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா 2 நெல்லிக்காய்களை நீங்கள் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயில எந்த விதமான புள்ளிகள் அடிபடாம கண்ணி போகாம இது மாதிரி இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த நெல்லிக்காயை தண்ணீர்ல நல்லா கழுவி தொடச்சிட்டு அதோடைய மேல் பக்கத்துல கத்தியை வச்சு திரி போடுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரே ஒரு பள்ளத்தை நீங்க தோண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த நெல்லிக்காய்க்கு சந்தன குங்குமம் போட்டெல்லாம் வச்சு மகாலட்சுமியோடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன தாம்பாளத்தை வச்சு அதில் பச்சரிசியை போட்டு பரப்பிக்கோங்க. அதுக்கு மேலே நெல்லிக்காயை ஆடாத மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. 2 நெல்லிக்காயுமே அதில் வச்சிடணும். நெல்லிக்காயில் நம்ம நெய் ஊற்றி திரி போட்டு ஏற்ற முடியாது அப்படிங்கிறதுனால முந்தின நாள் இரவே திரியை நீங்கள் நெய்யில் போட்டு ஊற வச்சிருங்க. நெல்லிக்காயில் நம்ம நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்ற முடியாது இல்லையா, அதனால நீங்கள் இன்னைக்கே திரியை நெய்யில் போட்டு ஊற வச்சிருங்க. நெய்யில் ஊறின திரியை நீங்கள் நெல்லிக்காயில வச்சு விளக்கேற்றிக்கோங்க. இந்த தீபத்தை நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியலை அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளார சுக்கிரஹோரையில் செய்யலாம். அதுக்கப்புறம் மதியானம் 1 மணிலேருந்து 2 மணிக்குள்ளார செய்யலாம். உங்களுக்கு எந்த நேரம் சௌரியமாக இருக்கோ அந்த நேரத்தில் நீங்கள் ஏற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் மகாலட்சுமி அஷ்டோத்திரம், மகாலட்சுமியோடைய மந்திரங்கள் எல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி வழிபாடு செஞ்சுக்கோங்க. இதை விட ரொம்ப சிறப்பானது பார்த்தீங்கன்னா கனகதாரா சோஸ்திரம் தான். கனகதாரா சோஸ்திரம் தெரியும்னா நீங்கள் சொல்லி வழிபாடு செய்யலாம். இல்லை மொபைல் ஃபோன்லேயோ டிவிலேயோ போட்டு விட்டு கூட தாராளமாக வழிபாடு செஞ்சுக்கலாம். யார் வீட்டில் நெல்லிக்காய் தீபம் ஏற்றி கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறாங்களோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத ஆதிசங்கரர் சொல்லியிருக்காங்க. தீபம் எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மறுநாள் அந்த நெல்லிக்கனிகளை எடுத்து நம்ம பிரசாதமாக எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு அதை சாப்பிட்றதுக்கு பிடிக்கல அப்படின்னாலும் கொஞ்சமாக சின்ன அளவில் எடுத்து உங்கள் வாயில போட்டுட்டு மிச்சம் இருக்க நெல்லிக்காய்களை காய வச்சு நெல்லி பொடிகளாக தயார் செஞ்சு நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். பச்சரிசியை பறவைகளுக்கு நீங்கள் சாப்பாடாக கொடுத்துடலாம். நெல்லிக்காயை வீணாக்க கூடாது, அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா மகாலட்சுமியுடைய அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தீபத்தை நீங்கள் நாளைய தினம் தை வெள்ளி அப்படிங்கிறதுனால நாளையிலேருந்து ஏற்ற ஆரம்பிங்க. தொடர்ந்து ஒவ்வொரு வெள்ளியும் ஏத்துனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இல்லையா? எல்லாருமே கடைபிடிச்சு நல்ல பலன்களை பெற பாருங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த பதிவை லைக் பண்றது மூலியமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.